ஓம் நமச்சிவாயா. என் அன்பு செல்லமே, நீ எந்த அன்பை தேடிக்கொண்டு இருக்கின்றாயோ அந்த அன்பு தானாகவே உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நீ யார் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கின்றாயோ அவர்களை இப்பொழுது நீ பிரிந்து இருக்கலாம். அது உன் தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், உறவினராக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம். நீ எந்த நபரிடமிருந்து உனக்கு அன்பு வர வேண்டும் என்று ஏங்கி காத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த அன்பு உன்னை தேடி இப்பொழுது வரப்போகின்றது தங்கமே. நாளைய விடியலில் உனக்கு மிக பெரிய இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி அப்பா நான் அதை பரிபூரணமாக செய்துவிட்டேன் தங்கமே. உன்னுடைய அன்பு உண்மையானது. அதனால்தான் அந்த அன்பை புரிந்து கொண்டு அவர்களே உன்னை தேடி வர போகின்றார்கள். கவலைப்படாமல் இரு தங்கமே. உறவுகள் உன்னை பாராட்டும். நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். பொறுமையாக இரு. நான் என் அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். உன் கண்ணீரை மறைத்து உன் சிரிப்பை மட்டும் உன் வாழ்நாள் முழுவதும் வரும்படி உன் அப்பா நான் செய்ய போகின்றேன். என்னுடைய வாக்கு என்றுமே பொய்யாகாது. நீ நன்றாக இருந்தாலே எனக்கு அதுவே போதும். எந்த அன்பை ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாயோ அந்த அன்பு நாளைய விடியலே உன்னிடம் வந்து சேரும். நான் உறுதியளிக்கின்றேன். இப்பொழுது நிம்மதியாக இரு. ஓம் நமச்சிவாயா.